பிரைஸ் வணக்கம் யூடியூப் நேர்களே. ஆண்டவரே, ஒரே வெயில் தாக்க முடியல. கேரளாவில் நல்லா பலத்த மழை பெய்யட்டும். ஆமாம், குற்றாலத்தில் நல்லா மழை பெய்யட்டும். அப்படி தான் எங்களுக்கு சாரை கட்டும். ஏன்னா கழுகுமலை தென்காசிலேருந்து பக்கம் தானே குற்றாலத்துலேருந்து அப்படின்னு ஜெபம் பண்ணோம். ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு நல்லா பாருங்கள், மூணு நாள் நல்லா கிளைமேட்டு, ஒரே ஜில்லுன்னு குளிர்ந்த பிரதேசமாக தமிழ்நாட்டை மாற்றுங்க. தூத்துக்குடியை, கழுகுமலையை இந்த தமிழ்நாடு முழுவதும் மாற்றுங்க, கேரளா போல் மாற்றுங்க அப்படின்னு காட்டும். நல்ல கிளைமேட்டு, சூப்பர் கிளைமேட்டுக்கு ஆண்டவருக்கு சோத்திரம். ஏன்னா அவர் சொல்ல ஆகும் கடல் இருக்கும். ஒரு வார்த்தை சொன்னால் போதும், மழை பெய்யும். பாருங்கள், கிளைமேட் ஒரே மேகமாக இருக்குது, மேகஸ்தம்பமும் ஒரே கூலிங்காக குளிர்ச்சியாக இருக்குது. சூப்பர், வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல கிளைமேட், ஆண்டவர் ஜெபத்துக்கு பதில் கொடுத்த ஆண்டவருக்கு சோத்திரம். நல்ல கிளைமேட், ஜில்லுன்னு இருக்குது, கூலிங்காக இருக்குது.